வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக தீபிகா சதீஷ். தலைப்புச் செய்திகள். மேற்கு வங்க மாநிலத்தில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்கும். துர்காபூரில் 5400 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் narendramodi உறுதி. நாடு முழுவதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக மத்திய அரசு 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யும். பீகாரில் 7200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழாவில் பிரதமர் பேச்சு. கடந்த 10 ஆண்டுகளில் விளையாட்டுத்துறைக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. மத்திய பட்ஜெட்டில் 5 மடங்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா பேச்சு. இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப நிறுவனம் மும்பையில் துவக்கம். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தொடங்கி வைத்தார். அவிநாசி அருகே தொழிற்பேட்டை வளாகத்தில் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆய்வு. தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு ஒடிசா இளைஞர்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக பேட்டி. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகலின் மகன் கைது. அமலாக்கத்துறை விசாரணை. மக்களின் குறைகளை பொறுமையாக கேட்டு உதவ வேண்டும். காவல்துறையினருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். தமிழகத்தில் தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சி பாதிப்பிற்கு மின் கட்டண உயர்வே காரணம். தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கருத்து. திமுக ஆட்சியில் நேர்மையான அதிகாரிகளுக்கு மதிப்பில்லை. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம்.
பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கனமழை வெள்ளப்பெருக்கு. பலியானோர் எண்ணிக்கை 159 அதிகரிப்பு. ஹங்கேரி மல்யுத்த போட்டியில் இந்திய வீரர் சுஜித் கல்கல் தங்கம் வென்றார். மற்றொரு இந்திய வீரர் ராகுலுக்கு வெண்கலப் பதக்கம் கிடைத்தது. இனி விரிவான செய்திகள். மேற்கு வங்க மாநிலத்தில் மத்திய அரசு செயல்படுத்தும் திட்டங்கள் எரிவாயு அடிப்படையிலான பொருளாதாரத்தை அதிகரிக்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலத்தில் பல்வேறு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய பிரதமர் தொடர்ந்து மேற்கு வங்க மாநிலம் துர்காபூரில் 5400 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், இந்த திட்டங்கள் பிராந்திய இணைப்பை மேம்படுத்துதல் மற்றும் எரிவாயு அடிப்படையிலான போக்குவரத்தை அதிகரிக்க உதவும் என்றார். வந்தே பாரத் ரயில்கள் அதிகளவில் இயக்கப்படும் மாநிலங்களில் மேற்கு வங்கமும் ஒன்று என்று அவர் குறிப்பிட்டார். எஃகு நகரமான துர்காபூர் நாட்டின் வேலைவாய்ப்பு அதிகம் உள்ள முக்கிய மையமாக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
हमारा ये दुर्गापुर स्टील सिटी होने के साथ ही भारत की श्रम शक्ति का भी बड़ा केंद्र है। भारत के विकास में दुर्गापुर की बहुत बड़ी भूमिका है। आज इसी भूमिका को और मजबूत करने का अवसर हमें मिला है। थोड़ी देर पहले यहां से 5400 करोड़ रुपए के प्रोजेक्ट का शिलान्यास और लोकार्पण हुआ है। ये सारी परियोजनाएं यहां की कनेक्टिविटी को सशक्त करेगी। यहां gas based transport, gas based economy को बल मिलेगा। आज की परियोजनाओं से इस स्टील सिटी की पहचान और मजबूत होगी।
மேற்குவங்க மாநிலத்தில் தொழிற்சாலைகள் மூடப்படுவதால் அம்மாநில இளைஞர்கள் வேலை தேடி பிற மாநிலங்களுக்கு செல்ல வேண்டிய நிலை உள்ளதால் பாஜக ஆட்சி அமைந்த பிறகு நாட்டின் முன்னணி தொழில்துறை மாநிலங்களில் ஒன்றாக மேற்கு வங்கம் மாறும் என்றும் பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக துர்காபூருக்கு சாலை வழியாக வாகனத்தில் சென்ற பிரதமருக்கு இரு மருங்கிலும் திரண்டிருந்த மக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
நாடு முழுவதும் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதற்காக மத்திய அரசு 1 லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். பீகாரில் 7,200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி வைத்து பேசிய பிரதமர், கடந்த 11 ஆண்டுகளில் பிரதமர் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஏழைகளுக்கு 4 கோடிக்கும் மேற்பட்ட வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். விவசாயிகளின் விளைபொருட்களுக்கு அதிக வருவாய் கிடைக்க மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் விவசாய நிதி திட்டத்தின் கீழ் 3 லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். கடந்த சில ஆண்டுகளாக பீகார் இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்புகளை பெற்று வருவதாகவும் மத்திய மற்றும் மாநில அரசுகள் இணைந்து செயல்படுவதால் பீகார் வேகமாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் கூறினார். இந்த மாநிலத்தில் உள்ள வளங்கள் வளர்ச்சிக்கான கருவிகளாக மாறிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார்.
इसी धरती से मैंने ऑपरेशन सिंदूर का संकल्प लिया था और आज उसकी सफलता पूरी दुनिया देख रही है। साथियों, बिहार के पास न सामर्थ्य की कमी है और न ही संसाधन की। आज बिहार के संसाधन बिहार की प्रगति का माध्यम बन रहे हैं। आप देखिए, एनडीए सरकार के प्रयासों के बाद से ही मखाना की कीमतें कितनी बढ़ी हैं, क्योंकि हमने यहां के मखाना किसानों को बड़े बाजार से जोड़ा। हम मखाना बोर्ड का गठन कर रहे हैं।
முன்னதாக பொதுக்கூட்ட மைதானத்திற்கு சென்ற பிரதமருக்கு வழிநெடுகிலும் பூக்களை தூவி பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
Modi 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 Modi.
பிரதமருடன் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், துணை முதலமைச்சர்கள் சாம்ராஜ் சௌத்ரி மற்றும் விஜய் சின்ஹா ஆகியோர் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். பீகாரில் 7,200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் பல்வேறு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அதனைத் தொடர்ந்து புதிய மின்னணு தொழில்நுட்ப பூங்காவை திறந்து வைத்த பிரதமர் 4 புதிய அம்ரித் பாரத் ரயில்களையும் தொடங்கி வைத்தார். இது தவிர 61,500 சுய உதவிக் குழுக்களுக்கு 400 கோடி ரூபாய் நிதி உதவியையும் பிரதமர் narendramodi வழங்கினார். பீகார் பயணத்தை தொடர்ந்து மேற்கு வங்கத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளார்.
கடந்த 10 ஆண்டுகளில் விளையாட்டுத் துறைக்கு மத்திய அரசு அதிக முக்கியத்துவம் அளித்து வருவதாக மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார். சர்வதேச அளவிலான காவல் மற்றும் துப்பாக்கி சுடும் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு தில்லியில் பாராட்டு விழா நடைபெற்றது. அகில இந்திய காவல் விளையாட்டு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் கலந்து கொண்டு பேசிய மத்திய அமைச்சர் அமித் ஷா, விளையாட்டுத்துறைக்கு பட்ஜெட்டில் மத்திய அரசு 5 மடங்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் 2036 ஒலிம்பிக் போட்டிக்கு இந்தியா தயாராகி வருவதாகவும் கூறினார். 3000 விளையாட்டு வீரர்களுக்கு மாதம் 50,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் விரிவான திட்டம் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
खेलों को विगत 10 साल के अंदर बहुत महत्व दिया गया है। इसके बजट में लगभग 5 गुना हमने बढ़ोतरी की है। ढेर सारे नए स्पोर्ट्स इंफ्रास्ट्रक्चर बनाने का भी काम किया है। TOPS target Olympic podium scheme, इसके तहत हम लगभग लगभग 3000 खिलाड़ियों को आज से ही 36 की तैयारी के लिए 50,000 रुपया प्रति माह देकर उनकी ट्रेनिंग की व्यवस्था कर रहे हैं।
ஒடிசா மாநில இளைஞர்கள் தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்கு வகித்து வருவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். அவிநாசி அருகே தொழிற்பேட்டை வளாகத்தில் இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர், ஆயத்த ஆடை தயாரிக்கும் நிறுவனங்கள் செயல்படும் விதம் குறித்து உரிமையாளர்களிடம் கேட்டறிந்தார். பின்னர் அங்கு நடைபெற்ற தொழில்துறையினருடனான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், கோவை மற்றும் திருப்பூர் பகுதிகளில் உள்ள ஜவுளித்துறை நிறுவனங்களையும் பார்வையிட்டதாக கூறினார். தமது சொந்த மாநிலம் ஒடிசா இந்த பகுதியுடன் தொடர்பில் இருப்பதாகவும் ஒடிசா இளைஞர்கள் இங்கு அதிக அளவில் பணியாற்றுவதாகவும் அவர் கூறினார். இதன் மூலம் தமிழக பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்கள் முக்கிய பங்காற்றுவதாகவும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் குறிப்பிட்டார்.
I'm here to learn, to understand, to interact with industry people, to interact with workforce, because Tirupur and Coimbatore has a great linkage with my own state, Odisha. Lot of Odia youngsters are working here as a workforce. They are contributing to the economy of country and Tamil Nadu and to local economy. I talk to them, I learn from their experience. I want to understand the entire ecosystem. I'm happy I have learned many new things.
நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், பாஜக எம்எல்ஏ வானதி ஸ்ரீனிவாசன், பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
2047ஆம் ஆண்டிற்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க இளைஞர்கள் முக்கிய பங்காற்ற வேண்டும் என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கேட்டுக் கொண்டுள்ளார். நொய்டாவில் ஐநா அமைப்புக்கான சர்வதேச இயக்க மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், இந்தியா மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை அடைந்து வருவதாகவும் நாட்டின் வளர்ச்சிக்காக இளைஞர்கள் தங்கள் பணியை அர்ப்பணிப்புடன் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மற்றவர்கள் மீது அக்கறை கொள்வதுடன் தங்கள் வேலையிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். தேசத்தின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் தனிநபரின் பங்கு முக்கியமானது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். மும்பையில் உள்ள தேசிய திரைப்பட வளர்ச்சிக் கழக வளாகத்தில் இந்திய படைப்பாற்றல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் வளாகத்தை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் மகாராஷ்டிர முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ் கூட்டாக திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், இளைஞர்களின் படைப்பாற்றலை மேம்படுத்தும் வகையிலும் தொழில்கள் முன்னேற்றத்திற்கும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். இந்த வளாகம் நாட்டின் இளைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகளை வழங்கும் என்றும் அவர் தெரிவித்தார். இதன் வளர்ச்சிக்காக 400 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிறுவனம் படைப்பாற்றல் தொடர்பாக 17 சிறப்பு படிப்புகளை வழங்கும் என்றும் அவர் கூறினார். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சர் பூபேஷ் பாகலின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுபான கொள்கை விவகாரத்தில் சத்தீஸ்கர் முன்னாள் முதலமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான பூபேஷ் பாகலின் மகன் சைத்தன்யா பாகேல் மோசடியில் ஈடுபட்டதாக அமலாக்கத்துறை வழக்கு பதிந்துள்ளது. இதையடுத்து துர்க் மாவட்டத்தின் பிலாய் நகரில் உள்ள பூபேஷ் பாகலின் வீட்டிற்கு இன்று காலை சென்ற அமலாக்கத்துறையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். பூபேஷ் பாகலுக்கு ஆதரவாக காங்கிரஸ் தொண்டர்கள் குவிந்ததால் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் பூபேஷ் பாகலின் மகன் சைத்தன்யா பாகலை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். ராய்ப்பூர் சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின் அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவின் பிறந்த நாளையொட்டி அவருக்கு அத்துறைக்கான இணையமைச்சர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவரது சமூக வலைதள பதிவில் நாட்டின் முன்னேற்றத்திற்கான தங்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உண்மையிலேயே ஊக்கமளிப்பதாகவும் எல்லாம் வல்ல இறைவன் தங்களுக்கு நீண்ட ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வழங்கட்டும் என்று வாழ்த்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
செய்திகளில் உண்மை, தகவல்களில் துல்லியம், தருவதில் நேர்மை. நிகழ்வுகள், அறிவிப்புகள், எண்ணங்கள் உள்ளூர் முதல் உலகம் வரை ஒவ்வொரு நாளும் உங்கள் டிடி தமிழில். ஒவ்வொரு செய்தி தொகுப்பிலும் செய்தி அப்படியே.
என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க?
நீ தானே சொல்லுவ ஸ்டாக் மார்க்கெட்ல ரொம்ப கவனமா முதலீடு செய்யணும்னு, அதான் கொஞ்சம் கத்துக்கிட்டு இருக்கேன்.
யார்கிட்ட இருந்து?
ஒரு ஸ்டாக்ஸ் எக்ஸ்பர்ட் இருக்காரு, நல்ல எஜுகேஷனல் வீடியோஸ் எல்லாம் போடுவார், நல்ல முதலீட்டு குறிப்புகளையும் கொடுப்பாரு.
அப்பா, இந்த மாதிரி வீடியோ எல்லாம் நம்பாதீங்க. நீங்களே சொந்தமா ஆய்வு பண்ணுங்க அல்லது செபி ரிஜிஸ்டர்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரை தொடர்பு கொள்ளுங்க. எஜுகேஷனுங்கிற பேர்ல சில இன்ஃப்ளூயன்சர்கள் முதலீட்டாளர்களை தவறா வழி நடத்துறாங்க. நஷ்டம் உங்களுக்கு தான்.
செய்திகள் தொடர்கின்றன. மக்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்டு அவர்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்க வேண்டும் என்று பயிற்சி முடித்த காவலர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். சென்னை ஊனமாஞ்சேரி தமிழ்நாடு காவல் உயர் பயிற்சியகத்தில் இன்று நடைபெற்ற காவல் துணை கண்காணிப்பாளர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பு விழாவில் காணொலி வாயிலாக முதலமைச்சர் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், காவல் பணி என்பது மக்கள் பிரச்சினைகளை நேரடியாக தீர்த்து வைக்கின்ற மிக உன்னதமான பணி என்றும், ஒவ்வொருவரும் பொதுமக்களிடம் கனிவாக மரியாதையாக நடந்து அவர்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். விசாரணை முறையில் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வேண்டும் என்றும், அறிவியல் சார்ந்த விசாரணை நடைமுறைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்றும் முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார். தமிழ்நாட்டு மக்களுக்கு துணையாகவும் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவதில் அக்கறையோடு திட்டமிட்டு திறம்பட அனைவரும் செயல்பட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.
மக்கள் பிரச்சனைகளை நேரடியாக தீர்த்து வைக்கிற மிக உன்னதமான பணி. ஒவ்வொருவரும் பொதுமக்கள் கிட்ட கனிவா மரியாதையாக நடந்து அவங்களுடைய குறைகளை பொறுமையாக கேட்கணும். அவங்களுக்கு நியாயமான நேர்மையான சேவையை விரைந்து வழங்கணும். உயர் தொழில் நுட்பங்களை பயன்படுத்தணும். அதில் நீங்கள் எல்லாம் அப்டேட் ஆக்கிக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் அறிவியல் சார்ந்த விசாரணை நடைமுறைகளில் அதிகம் கவனம் செலுத்தணும். ஃபீல்டுக்கு போகிற இந்த நேரத்தில் எப்படி ஃபிட்டாக இருக்கீங்களோ அதே மாதிரி நீங்கள் எப்போதும் ஃபிட்டாக இருக்கணும். பணிச்சுமைகளுக்கு இடையில் நீங்கள் உங்கள் உடம்பையும் பார்த்துக்கணும். குடும்பத்தோடு நேரம் செலவிடணும்.
திமுக ஆட்சியில் நேர்மையான அதிகாரிகளுக்கு மதிப்பில்லை என அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை சின்னக்கடை வீதியில் திறந்தவெளி வாகனத்தில் நின்றவாறு மக்கள் மத்தியில் அவர் உரையாற்றினார். அப்போது மக்கள் செல்வாக்கை இழந்த திமுகவிற்கு தோல்வி பயம் வந்துவிட்டது என்றார். இந்தியாவிலிருந்து மன்னராட்சி அறவே அகற்றப்பட்ட போதிலும் மீண்டும் மன்னராட்சியை, அதாவது வாரிசு அரசியலை கொண்டு வரவே முதலமைச்சர் துடிப்பதாக எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். இந்த ஆட்சியில் மளிகை பொருட்கள் முதல் கட்டுமான பொருட்கள் வரை அனைத்தும் விலை உயர்ந்துள்ளது என்று குறிப்பிட்ட எடப்பாடி பழனிசாமி எதை பற்றியும் கவலைப்படாதவராக முதலமைச்சர் இருப்பதாக விமர்சித்தார். தமிழகத்தில் தொழில்துறை நிறுவனங்களின் நிலை மோசமடைந்ததற்கு மின் கட்டண உயர்வே காரணம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். அவிநாசியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மயிலாடுதுறை மதுவிலக்கு டிஎஸ்பி சுந்தரேசனின் வாகனம் பறிக்கப்பட்ட சம்பவம் மற்றும் அவர் கூறி வரும் குற்றச்சாட்டு குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். தமிழகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கே இந்த நிலை என்றால் மற்ற காவலர்கள் எப்படி அச்சமின்றி பணியாற்றுவார்கள் என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
எங்களை பொறுத்த மட்டும் இங்க எங்களுடைய மதிப்புக்கு அண்ணாமலைஜி இருக்கிறாங்க. எங்களை பொறுத்த மட்டும் அவர் ஒரு முன்னாள் IPS அதிகாரி, அவங்களுக்கு இதெல்லாம் நல்லபடியா தெரியும். ஆனா கூட எங்களை பொறுத்த மட்டும் அவங்களோட குற்றச்சாட்டு என்னங்கிறத பத்தி அவர் மீது ஆய்வு பண்ணணும், அந்த குற்றச்சாட்டு மீது ஆய்வு பண்ணி நடவடிக்கை எடுக்க வேண்டுமே தவிர அவர் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு தான் எங்களுடைய ஒரு கோரிக்கை. அது மட்டும் இல்ல, காவல்துறைக்கே இவ்வளவு பெரிய ஒரு களங்கம், ஒரு டிஎஸ்பிக்கே ஒரு களங்கம் வந்ததுன்னு சொன்னா மற்ற காவல்துறை எப்படி சட்ட ஒழுங்கு எப்படி பாதுகாக்க முடியும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கேள்வியாக வைக்கிறோம்.
தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக மூத்த தலைவர் அண்ணாமலை, திருவள்ளூர் சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் சரியான விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை என்று குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதற்கு இதைவிட சாட்சி கிடையாது என்றும் அவர் தெரிவித்தார். தமிழக காவல்துறை மீது மக்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாக அண்ணாமலை குறிப்பிட்டார்.
ஒரு சாட்சி வேணும்னா இதை விட சாட்சி இருக்காது. ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் அதை பத்தி பேசினாரா? ஒரு ஐஜி அங்க அனுப்பி வச்சு கேம்ப் பண்ண சொன்னாரா? இல்ல அந்த குழந்தையை மீட்டு கொண்டு வந்து அந்த கைவனை பிடிச்சாங்களா? இன்னைக்கும் இல்லை.
இல்ல சாரி தான் சொல்லுவாரா?
வழக்கம் போல நம்ம தலைவர் சொல்வது போல இதெல்லாம் எல்லாம் நடந்து முடித்த பிறகு சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் போயிருவாங்களா? இன்னைக்கு மக்கள் வந்து திமுகனால காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டாங்க.
இனி வருவது மாநில செய்திகள்.
2340 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்பட உள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சியில் உள்ள தனியார் பள்ளி கூட்டரங்கில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தலைமை ஆசிரியர்களுக்கான அடைவு தேர்வு ஆய்வுக் கூட்டம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், ஆசிரியர் காலி பணியிடங்கள் படிப்படியாக நிரப்பப்படும் என்றும், காலியாக உள்ள இடங்களில் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் மூலம் தற்காலிக ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள் என்றும் கூறினார். முன்னதாக கல்வி கற்றல் அடைவு குறித்த ஆய்வுக் கூட்டம் திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு ஆய்வு செய்து ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார். இந்தியாவின் பிற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இங்கு வழங்கப்படும் மருத்துவ சேவையினை அறிந்து செல்கின்றனர் என்று மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை சார்பில் 11 கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு பகுதிகளில் ஆரம்ப சுகாதார மைய கட்டிட பணிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழ்நாடு உறுப்பு மாற்று சிகிச்சையில் இந்திய அளவில் முதலிடம் வகிப்பதாக தெரிவித்தார். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தை அடுத்த புஷ்பவனம் கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது வலையில் 2 மூட்டைகள் சிக்கியது. இதையடுத்து அந்த மூட்டைகளை கடலோர பாதுகாப்பு காவல்துறையினரிடம் அளித்தனர். அதனை சோதனை செய்த போது அதில் சவுதி அரேபியாவில் தயாரிக்கப்பட்ட பாலிட்ரோலின் என்ற ரசாயன பொருள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது தொடர்பாக வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர்கள் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் இரண்டாவது நாளாக வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் நடைபெற்றது. இதில் பழைய ஓய்வூதிய திட்டம் நடைமுறைப்படுத்த வேண்டும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு மத்திய அரசு ஆசிரியர்களுக்கு இணையான ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் சுமார் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். காமராஜரை குறித்து திமுக எம்பி திருச்சி சிவா பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சர்ச்சை பேச்சை கண்டித்து இன்று தேனி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர். அப்போது திருச்சி சிவாவை கண்டித்து முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு போதைப் பழக்கம் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி விழுப்புரத்தில் நடைபெற்றது. இது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மத்தியில் தற்பொழுது போதைப் பழக்கம் அதிகரித்து வருவதால் அதனை கட்டுப்படுத்தவும், பெண் குழந்தைகளுக்கு பாலியல் குற்றச்சாட்டுகள், குழந்தைகள் திருமணம், வரதட்சணை கொடுமை உள்ளிட்ட பெண் பாதுகாப்பு குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கும், போக்குவரத்து விதிமுறைகளால் ஏற்படும் விபத்துக்கள், அதனால் ஏற்படும் உயிரிழப்புகளை கட்டுப்படுத்துவதற்கும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் விழிப்புணர்வு கண்காட்சி மற்றும் கருத்தரங்கம் விழுப்புரம் மாவட்ட காவல்துறையால் இன்று நடத்தப்பட்டது. இதில் 5000க்கும் மேற்பட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக அவர்களுக்கு ஓவியப் போட்டி, பேச்சுப் போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டன. 55 அரங்குகள் அமைக்கப்பட்டு பள்ளி கல்லூரி மாணவர்களாலேயே இந்த அரங்குகளில் பல்வேறு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தப்பட்டன. காவல்துறை சட்டங்கள், இணையதள குற்றங்கள் ஆகியவை கண்டறியப்படுவது எப்படி, அது குறித்த விளக்கங்களும் அளிக்கப்பட்டன. இது குறித்து கண்காட்சியை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல் ரஹ்மான் கூறுகையில்,
போதை ஒழிப்பு, road safety awareness, child abuse, child marriage prevention, women harassment, online abuse, cyber frauds, இந்த மாதிரி பல்வேறு ஆஸ்பெக்ட்ஸில் நவீன கால என்னென்ன சேலஞ்சஸ் நம்மளுடைய சமூகம் ஃபேஸ் பண்ணுதோ அதற்கு ஒரு அவேர்னஸாக, அதுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தோட 5000 குழந்தைங்க, ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை இன்னைக்கு நம்ம இங்கே ஒரு ஈவெண்ட் பண்ணி 55 ஸ்டால் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால் எல்லாமே வந்து அந்த பள்ளி மற்றும் கல்லூரியை சார்ந்த மாணவர்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த விழிப்புணர்வுன்றது அரசாங்கம் ஏற்படுத்திக்கிற ஒரு முயற்சியில இருக்கும். இந்த விழிப்புணர்வு முயற்சியில அந்த மாணவர்களே அவங்களுடைய ஸ்டால் போடும் பொழுது அந்த ஏஜ் குரூப் இன்னுமே அந்த மெசேஜ் கொண்டு சேர்க்க முடியுன்ற ஒரு பிளானோட நம்ம இதை பண்ணியிருக்கோம்.
இணையதள குற்றங்கள், போதைப்பொருள் குறித்து அதன் புழக்கங்களை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்காட்சி பெரும் பயனுள்ளதாக இருந்தது என்று மாணவ மாணவிகள் தெரிவித்தனர்.
இங்க வந்து விழுப்புரத்துல வந்து ட்ரக்ஸ்க்கு எதிராகவும் அதுக்கப்புறம் சில்ட்ரன்ஸ்க்கு எதிராகவும் நடக்கிற அஃபென்ஸை பத்தி அவேர்னஸ் கொடுக்குறாங்க. இதுல நிறைய பொதுமக்கள், நிறைய காலேஜஸ் அண்ட் ஸ்கூல்ஸ் வந்து கலந்துக்கிறாங்க. இதுல வந்து நிறைய பொதுமக்கள் வந்து நிறைய அவேர்னஸ் பெறணுங்கிறதுக்காண்டி இதுல வந்து காவல்துறை வந்து இதை பண்றாங்க முன்னெடுத்து. இங்க சின்ன பிள்ளையில இருந்தே அந்த மாதிரி விஷயத்த கத்துக்கிடும் போது, இப்பல இருந்தே நாவல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நம்ம வந்து நிறைய அவேர்னஸ்ல இருப்போம், நமக்கு எந்த தப்பும் நடக்காது. அது மாதிரி இங்க இருக்கிற நிறைய பப்ளிக் வந்து இதெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய நாங்க அவேர்னஸ் கொடுக்குறோம். அதே மாதிரி நிறைய ஸ்கூல்ஸ்ல இருந்தும் வித்தியாச வித்தியாசமா பண்றாங்க. அதெல்லாம் நிறைய பேருக்கு நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நாங்க நம்புறோம். Thank you.
குற்றங்கள் நடைபெறுவதற்கு முன் முன்னெச்சரிக்கையாக இருப்பதும் அது குறித்து அறிந்து கொள்ள வேண்டியதும் பள்ளி மாணவர்கள் மத்தியில் தற்பொழுது கட்டாயமாகி உள்ளது. அதற்காக இந்த கண்காட்சி பெரும் பயன் அளித்துள்ளது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் பெய்த கனமழையால் கடந்த 24 மணி நேரத்தில் 63 பேர் உயிரிழந்தனர். 300 பேர் காயமடைந்தனர். இதன் மூலம் கனமழைக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை 159 உயர்ந்துள்ளது. தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் கூற்றுப்படி பெரும்பாலான பாதிக்கப்பட்டவர்கள் கட்டிடங்கள் இடிந்து விழுந்ததில் உயிரிழந்தனர். மீதமுள்ளவர்கள் நீரில் மூழ்கி அல்லது மின்சாரம் தாக்கி உயிரிழந்தனர். கனமழை காரணமாக பாகிஸ்தானின் பல்வேறு நகரங்களில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டது. மேலும் காரணமின்றி வெளியே வர வேண்டாம் என்றும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெள்ளத்தால் சாலைகள் அனைத்தும் நீரால் மூடப்பட்டுள்ளன. விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. பல பகுதிகளில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் உள்ள கத்தோலிக்க தேவாலயத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய ஷெல் தாக்குதல்களில் 2 பேர் கொல்லப்பட்டனர். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் நேற்று அங்குள்ள கத்தோலிக்க ஹோலி ஃபேமிலி தேவாலயத்தின் வளாகத்தின் மீது ஷெல் தாக்குதலை நடத்தியது. இந்த தேவாலயத்தில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் தஞ்சமடைந்திருந்ததாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹங்கேரியில் நடைபெற்ற மல்யுத்த போட்டியில் இந்தியாவின் நட்சத்திர வீரர் சுஜித் கல்கல் தங்கப்பதக்கம் வென்றார். இப்போட்டியில் ஆடவருக்கான 65 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் 4 முறை பதக்கம் வென்ற அஜர்பைஜான் வீரர் அலி ரஹீம் சாத்தை 5-1 என்ற புள்ளி கணக்கில் சுஜித் கல்கல் வீழ்த்தினார். இது இந்த ஆண்டுக்கான சர்வதேச அளவிலான மல்யுத்த போட்டியில் இந்தியா வென்றுள்ள முதல் தங்கப்பதக்கமாகும். இதேபோன்று ஆடவருக்கான 57 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் இந்தியாவின் ராகுல் 4-0 என்ற கணக்கில் ஜெர்மனியின் நிக்லஸ் டெஷலேயை தோற்கடித்து வெண்கலப் பதக்கம் வென்றார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10.